என்னடி, என்ன விஷயமா வந்திருக்க? ஏக்கா, நான் உங்ககிட்ட ஏற்கனவே பணம் கேட்டிருந்தேன்ல, அது விஷயமா தான் நான் உங்களை பார்க்க வந்தேன். பணம் கேட்கணும்னா முன்னுக்கூட்டியே வரக்கூடாதாங்க, இப்போ வந்திருக்க? என்ன பாரு, நேரம் ஆயிட்டு, இன்னைக்கெல்லாம் என்னால் பணம் தர முடியாது, நாளைக்கு வா. 6 மணி தான் ஆகல இல்லக்கா, இன்னைக்கு பணம் தாங்கலாம். நான் தரமாட்டேன்னு சொன்னால் தரமாட்டேன் தான். வந்தவ ஒரு 2 மணி நேரத்துக்கு முந்தி வந்திருக்கணும். இப்போ வந்துட்டு கண்டிப்பாக பணம் தாங்கன்னா நான் எப்படி எடுத்து தரேன்? உள்ள போய் பீரோ திறந்து எடுத்து தர்றதுக்குள்ளே 6 மணி தாண்டிடும். ஏக்கா, காலையில் 10 மணிக்குள்ளே ஃபீஸ் கட்டணும். நீங்கள் இப்போ பணம் தந்தீங்கன்னா நான் காலையிலே கொண்டு கொடுத்துட்றேன். இந்த அக்கறை உள்ளவா காலை நேரத்துக்கு வந்திருக்கணும். பகலில் முழுசா என்னை வெட்டி முறிஞ்ச வேலையை பார்த்த. போ, போயிட்டு நாளைக்கு காலையிலே வா. அப்புறம் நான் ஒரு விஷயம் சொல்றேன் கேட்டுக்க. நாளைக்கு காலையில் நான் பணத்தை தரமச்சிலே இந்த மாதத்துக்குள்ளே வட்டி பணத்தையும் பிடிச்சிருவேன். அப்புறமா பணம் குறையா இருக்குன்னு சொல்லக்கூடாது. இப்போ வேணாலும் 2 மாதம் வட்டி காசை எடுத்துட்டு பணம் தாங்களாம். என்ன பாருடி, நான் சொன்னா சொன்னதுதான். நாளைக்கு காலையில் வா, அப்பந்தான் தருவேன். சரிக்கா, நாளைக்கு காலையிலே வாரேன். பணம் வேணும்னா ஒரு 2 மணிக்கு வரணும். அதை விட்டு விட்டு 5 மணிக்கு வந்தா எவ கொடுப்பா? வேற எந்த இழுச்ச வயிட்டு தான் வாங்க முடியும், என்கிட்ட எல்லாம் வாங்க முடியாது. வெளியில மாட்டேன், தான் தான் பெரிய வகனங்க பேசு, ஆனால் உள்ளுக்குள்ள போட்டி பாம்பு மாதிரி அடங்கிடுது. என்ன ராஜி பாப்பா, என்னை பார்த்து ஜாட மாதிரியே பேசுன மாதிரி இருக்கு? உன்னை பற்றி எதுக்கு நான் ஜாட மாதிரியே பேசணும்? நான் நேரடியாகவே பேசுவேன். ஓ மருமக வந்ததுலேருந்து அவ கொடி தானே பறக்குது. உங்கள் வீட்டில் அவ வைக்கிறது தானே சட்டம். அப்படிலாம் ஒன்றும் இல்லை, அவள் இப்போ புதுசாக வந்திருக்கா, அவளை போட்டு கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு தான் அவள் விருப்பப்படி செய்கிறேன். இதை தான் பெரியவங்க ஒரு பழமொழியாக சொல்லுவாங்க, சூப்பரை விழுந்தாலும் மீசெல்லாம் மண் விட்டலன்னு. நிவர் ராஜி, இதோட விட்டுரு, இதுக்கு மேலே ஒரு வார்த்தை பேசாத. உன் கோபத்தெல்லாம் வெளியில தானே காமிப்பா, உன் மரும வீட்டெல்லாம் காமிக்க தெரியாதுல்ல. என் குடும்பத்தை பார்த்துக்க எனக்கு தெரியும், நீ போய் உன் குடும்பத்தை பாரு. என் குடும்பம்லாம் ஒழுங்காக தான் இருக்கு. என் மருமவோ ஒழுங்கா சமையல் செஞ்சு தான் தரா, உன் மருமகளை மாதிரி இல்லை. நெபரு, அம்பளுக்காம உன் வீட்டுக்கு போ. என் வீட்டுக்கு தான் போகிறேன். அதை வீட்டுக்கு விட்டு இங்கே நின்றுட்டு உன் மருமகளுக்கு நீ காப்பி போட்டு கொடுக்கத்தான் பார்த்துக்கிட்டே இருக்க போகிறேன். சரிதான் போடி. எல்லாம் எனக்குன்னு ஒரு மருமக வச்சல, அவளை சொல்லணும். இன்னைக்கு என்ன ஆனாலும் வீட்டு வேலையெல்லாம் அவளை தான் செய்ய சொல்லணும். என்னத்தே வெளியே இருந்து வர மாதிரி கோவத்தில் வரியே? தெருநாய் எதுவும் துரத்துதா? ரொம்ப நேரமா நாய்க்கோழிக்கு சத்தம் கடிச்சு. நான் வேற ஏரியால விரட்டுதுன்னு நினைச்சேன், உங்களை தான் விரட்டுச்சா? இந்த பாரு, பொறுமைக்கு ஒரு எல்லை உண்டு. எத்தே, பொறுமைக்கு எவ்வளவு தொலைவு இருக்கு? இவளை வச்சுக்கிட்டு ஒன்றும் செய்ய முடியாது. இன்னையில இருந்து வீட்டு வேலை எல்லாத்தையும் நீ தான் செய்யணும். அப்படியே அத்தை, நான் தான் செய்யணுமா? ஆமாம், நீ தான் செய்யணும். சரி அத்தை, நானே செய்கிறேன். ஏத்தே, இப்பவுமே சொல்லுங்க, நைட்டுக்கு என்ன பண்ணணும்? என் பையனுக்கு பூரி பிடிக்கும், அதனால பூரி பண்ணு. அப்படியே அத்தை? சரி, செஞ்சிடுறேன். அப்புறம் உருளைக்கிழங்கு கூட்டு செய். ஏத்தே, உருளைக்கிழங்குக்கு எத்தனை டம்ளர் பால் ஊற்றணும்? என்னது, உருளைக்கிழங்கு கூட்டுக்கு பாலா?
அப்போ வேற என்ன தத்தை ஊற்றணும்? என்ன பாரு, நீ கூட்டு ஒன்றத்தையும் செய்யண்டாம், பூரி மட்டும் செஞ்சா போதும். வெறும் பூரி தின்னாலே நல்லா தான் இருக்கும். பூரி மட்டுமே செஞ்சிருந்தேன். எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். சரி, என்னன்னு கேளு. எத்தே, பூரிக்கு எத்தனை விசில் வைக்கணும்? உன்னை ஏன் நீ செய்யண்டாம், நானே செய்கிறேன். ஒரு டீ கூட போட தெரியல, என்ன பிள்ளைய பெற்று வச்சிருக்காங்களோ உங்க அப்பா அம்மா. எத்தே, அடுத்தவிய உசுறு கூட வேடக்கூடாதுன்னு சொல்லி வச்சிருக்காவ.